சொல்ல போகிறது வந்து நான் 12th படிக்கும்போது நடந்தது. எங்கள் ராஜேஸ்வரி மிஸ்ஸுக்கும் எங்கள் பிடி மிஸ்ஸுக்கும் மட்டும் ஆகவே ஆகாது. ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமா நிற்பாங்க. கொஞ்சம் கூட வந்து யாரும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் ஹெட் மிஸ்க்கு வந்து அது ஒரு பெரிய தலைவலி. ரெண்டு பேருமே வந்து அவங்க சொந்த விருப்பத்துக்கு பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து 11th 12th ரெண்டுமே வந்து ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. படித்து மார்க் வாங்குறதுல மட்டும்தான் அவங்க கவனம் இருக்கணும். வேறு எதுலேயும் கவனம் சிதறவே கூடாது. அந்த அளவுக்கு நிற்பாங்க. இப்போ ஏன்னா இந்த மார்க் உங்கள் லைஃபையே தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலேயே வச்சுருப்பாங்க. பிடி மிஸ்க்கு வந்து 11 வேறு சங்ககிரி, திருச்செங்கோடு, நாமக்கல், ஈரோடு அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஸ்கூல்லேயும் போய் போய் எல்லா போட்டியும் நடக்கும். ஸ்கூல்லனா எல்லாமே நடக்கும் தானே. எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டு வர்றது அவங்களுக்கு வேலை. அங்கே ஹெட்மாஸ்டர் ரூமில் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு மகால் கட்டணும், அந்த மாதிரி இருக்கும். கல்யாண மண்டபம் கட்டணும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ அவ்வளோ ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து குமிச்சு வச்சுருப்பாங்க. அது எல்லாமே எங்கள் பிடி மிஸ்ஸால் வந்தது தான். அவங்க எல்லா இடத்துக்கும் தேர்ந்தெடுத்து பிள்ளைங்க யார் எதுக்கு யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து பண்ணுவாங்க. அது எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருந்தது. அது டான்ஸாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், கட்டுரையாக இருக்கட்டும், இந்த விளையாட்டுங்க எல்லாமே இருக்குது இல்லை, கோகோ, இன்னும் நிறையா இருக்குது இல்லையா, அது எல்லாமே வந்து அவங்க கண்ட்ரோலில் இருந்தது. ஆனால் 11th 12th பிள்ளைங்களை கூப்பிட்டு போனால் தான் அவங்களால வின் பண்ண முடியும். 10th வரைக்கும் ஓரளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பெருசாகிடுதுங்க பிள்ளைங்க. அவங்க வந்து அவங்க கொடுக்குற ட்ரைனிங் வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு வந்து 11th 12த்துக்கு தான் இருக்கும்னு அவங்க வாதாடுவாங்க. ஆனால் எங்கள் மிஸ் வந்து இது ஸ்கூலுக்கு தான் பேர், பிள்ளைங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. போகிறீங்க, விளையாடிட்டு வரீங்க, வெற்றி அடைகிறீங்க, ஸ்கூலுக்கு ஒரு பேர் வருது. மற்றபடி அவங்களுக்குன்னு தனியாக எதுவுமே இல்லை. அவங்க வந்து இந்த லைஃப்பை இப்போ விட்டுட்டாங்க அப்படின்னா திருப்பி வந்து மார்க் எடுக்க முடியாது அப்படின்னே நிற்பாங்க. எப்போவுமே அது வந்து ஒரு போட்டியாகவே இருக்கும். நாங்கள் இருக்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப போட்டியாக இருக்கும். எதுலேயுமே கலந்துக்கிறதுக்கு எங்கள் மிஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே எங்கள் கிளாஸ் வந்து அவங்க கிளாஸுங்க அப்படிங்கிறதுனால ஒரு பிள்ளைங்க கூட எதுலேயுமே கலந்துக்க மாட்டோம். எங்கள் கிளாஸ் மட்டும்தானே மிஸ்ஸால் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியும். அது பிடி மிஸ் வந்து அதுக்கு நேர் எதிராக பண்ணுவாங்க. மற்ற கிளாஸில் இருக்கிற பிள்ளைங்கள தேர்ந்தெடுத்து இது பண்ணுவாங்க. மதியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாமே ரிஹர்சல் நடக்கும். எங்கள் மிஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, பாட்டு சும்மா சின்ன சின்ன போட்டியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா கூட ரிஹர்சல்லையே போட்டு உங்களுக்கு டைம் எல்லாம் எடுத்துருவாங்க. ரிஹர்சல் தான் ரொம்ப அதிகமாக நடக்கும். அது வந்து எவ்வளோ டைம் எடுத்துக்கணுமோ அவ்வளோ டைம் எடுப்பாங்க. அதனால் எங்கள் மிஸ் சொல்கிறதும் கரெக்டு தான். ரிஹர்சல் ரிஹர்சல்னு போட்டு சாவடிச்சிருவாங்க, உங்களால் வந்து சமாளிக்க முடியாது, படிக்க முடியாது, கவனம் சிதறிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் மிஸ்ஸு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதில் எதுலேயுமே கலந்துக்காதீங்க, எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாங்கள் படிக்கும்போது ஒரு பாலிடெக்னிக் சேலத்தில் இருந்து இருக்குது. அதில் இருந்து அதுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அன்னைக்கு கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் வந்து அந்த ஒரு கல்யாண மண்டபத்தில், ரத்னவேல் கவுண்டர் கல்யாண மண்டபம், அந்த கல்யாண மண்டபத்தில் வராரு. அதுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு ப்ரைஸ் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு வந்து சொன்னாங்களாம், ராஜேஸ்வரி மிஸ் வந்து நான் ப்ரைஸ் வாங்குறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, அந்த எனக்கு சரியாக தெரியல, அந்த அமைச்சர் மூலமாகவோ அந்த அந்த நிர்வாகம் வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த பொண்ணு சொல்லிட்டாங்களாம், அது யாருன்னு மட்டும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு. எங்கள் மிஸ் வந்து மற்ற மிஸ்ஸுங்கெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அது யாராக தான்பா இருக்கும், யார் யாரெல்லாம் பாலிடெக்னிக் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் அது யாருன்னு தெரியல. எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து அவங்க போய் அவங்க அந்த அக்கா ப்ரைஸ் வாங்குற வரைக்குமே தெரில. அந்த அக்கா வந்து நாங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி படித்தாங்களாம். அவங்க வந்து மிஸ் வந்து அவங்க வந்து 10th வந்து அவங்க தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வந்தாங்களாம். அப்போ வந்து நீ வந்து எதுலேயுமே கலந்துக்காத, 12th நீ தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வரணும், எந்த விதமான உனக்கு அந்த அக்கா வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாங்களாம். அவங்களுடைய வீடியோலாம் நாங்கள் பார்த்துருக்குறோம், நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு விழாவுக்கு அவங்கள கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, அந்த பாட்டுக்கு சூப்பராக ஆடினாங்க. அதுக்கப்புறம் 2-3 தடவை வந்து வந்து ஆடினாங்க. எங்கள் ஏதாவது விழான்னா அந்த அக்கா வருவாங்க, அவங்க வந்து ஆடினாங்க. அப்போ வந்து அந்த அக்கா கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கும்போதே எங்கள் பிடி மிஸ் வந்து வா ரிஹர்சல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் மிஸ் வந்து நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது 2 கிளாஸ்லேயே நடந்துதான். இல்லை எழுந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எழுந்திரிச்சு போகக்கூடாதுன்னு எங்கள் மிஸ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அக்கா எதுவுமே பேசாமல் எழுந்திரிச்சு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் எங்கள் மிஸ் வந்து அந்த அக்கா சம்மந்தப்பட்டு எதுவுமே வந்து கண்டுக்கலையாம். அதாவது போக வேண்டாம், கலந்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அன்றைக்கி வந்து பாடமே சொல்லி கொடுக்கலன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அவங்க போயிட்டு அது திருச்செங்கோட்டு ஸ்கூலு வின் பண்ணிட்டு வந்து அப்புறம் அந்த அக்காவாலேயே ஏகப்பட்ட ப்ரைஸ் வந்துச்சாம். அது எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வேறு ஒரு விளையாட்டுலேயே அவங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி கூட சொன்னாங்க. ஆனால் எங்கள் மிஸ் சொன்ன மாதிரி அந்த அக்கா 12th fail ஆகிட்டாங்க. மார்க்லாம் கம்மியாக எடுக்கலை, அவங்க ஃபெயிலே ஆகிட்டாங்களாம். ஃபிசிக்ஸில் போயிடுச்சின்னு சொன்னாங்க. அப்போ வந்து தேம்பி தேம்பி பயங்கரமாக அழுதாங்களாம். அழுதுட்டு போயிட்டாங்க. அந்த அக்கா வந்து அப்போ வந்து ரத்னவேல் கவுண்டர் கல்யாண மண்டபத்தில் வந்து ப்ரைஸ் கொடுக்கும் போது தான் வந்து சொன்னாங்களாம், நான் வந்து என்னோடய வாழ்க்கையை பற்றி அதிகமாக எங்கள் அப்பா அம்மாவை விட அன்னைக்கு வந்து அவ்வளோ பெருமையாக இருந்தது எனக்கு. உன்னால தான் ஸ்கூலே வின் பண்ணுது, நீ இல்லைன்னா ஸ்கூலே வின் பண்ணாது, நீ எங்கள் ஸ்கூலுக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல எனக்கு வந்து அப்படியே கர்வமாக இருந்தது அப்படி. ஆனால் எங்கள் மிஸ் வந்து ஒன்று சொன்னாங்க, என்ன சொன்னாலும் 12th வரைக்கும் மட்டும்தான் உன்னுடைய இதெல்லாம், 12th முடிச்சிட்டின்னா உனக்கு இந்த ஸ்கூலுக்கு சம்மந்தமே கிடையாது. அதுக்கப்புறம் நீ பாடினாலும் ஆடினாலும் குதித்தாலும் காலேஜில் அந்த காலேஜ் நீ போய் சேர்கிற காலேஜ் எதுவோ அதிலிருந்து அனுப்புனாங்கன்னா மட்டும்தான், அதுவும் அனுப்பாத காலேஜ் பெரிய பெரிய படிக்கிறதெல்லாம் வந்து மருத்துவக் கல்லூரிங்கெல்லாம் வெளியில் எதுக்கும் அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி படிச்சீன்னா அனுப்ப மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ இருக்கிற இந்த இதை விட்ரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொன்னாங்க. ஆனால் நான் தான் கேட்கல. எனக்கு வந்து அவ்வளோ பெருமையாக இருந்தது. என்னால் தான் என்னமோ இந்த ஸ்கூலே வாழ்ந்துட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி நான் எல்லாம் பண்ணிவிட்டு 12th fail ஆகி நான் வீட்டில் உட்காரும் போது தான் அதுக்கப்புறம் யாரும் ஆடவான்னு கூப்பிடல, பாடவான்னு கூப்பிடல. அடுத்தது 11th பிள்ளைங்க 12th வந்தாங்க. 12த்துலேருந்து எங்கள் மிஸ் அடுத்தது கன்டினியூ பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கூல் அது பாட்டுக்கு போயிடுச்சு. என் மார்க் இது பாட்டுக்கு என் லைஃப் போயிடுச்சு. வர்றவங்கெல்லாம் வந்து 10th ஃபஸ்ட்டாக இருந்தால் இப்போ ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் எங்கள் மிஸ் சொன்னதே எனக்கு புரிஞ்சுது. எங்கள் மிஸ் என்னை பற்றி மட்டும்தான் திங்க் பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் மிஸ் சொன்னது சரிதான். இது வந்து ஸ்கூலோட பெருமை, உன்னோட பெருமை கிடையாது. உன்னோட பெருமை இதில் தரமட்டமாக அடிபட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் தான் கேட்கல, எனக்கு புரியல. ஸ்கூல்னால் என்ன, ஸ்டூடெண்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரித்து கரெக்டாக பார்த்துருக்குறாங்க. எனக்கு அது புரியல. நான் வந்து இந்த ப்ரைஸ் வாங்குறதுக்கு என்ன காரணம்னா, எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து நான் அவங்கள மறக்கலைன்னு காட்டணும். நீங்கள் சொன்னதுனால தான் நான் வந்து உங்களுக்காக மட்டும்தான் நான் இதை படித்தேன், வேறு யாருக்காகவும் இல்லை. நான் வந்து 10th ரொம்ப நல்ல மார்க் எடுத்திருந்தேன். அதை வச்சு நான் பாலிடெக்னிக் சேர்ந்தேன். பாலிடெக்னிக்கில் இன்றைக்கி நான் வந்துட்டு பண்ணிட்டு நான் மேற்கொண்டு இன்ஜினியரிங் படிப்பேன், உங்களுக்கு முன்னாடி நான் பெருசாக வந்து காட்டுவேன் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது நான் உங்களுக்காகவே அதுக்காக தான் நான் வந்து அமைச்சர்கிட்ட கேட்டு நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அடுத்த நாள் ப்ரேயர் நடக்கும்போது வந்து அது வந்து சாயங்காலம் 6 to 10 வச்சுருந்தாங்க. இல்லைன்னா நாங்கள்லாம் கூட போய் பார்த்துட்டு வந்திருப்போம். அப்போ வந்து எங்கள் ஹெட்மிஸ் வந்து சொன்னாங்க, ப்ரேயரில் சொன்னாங்க, இந்த மாதிரி ராஜேஸ்வரி மிஸ் சொன்னாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பிடி மிஸ்ஸுக்கு மட்டும்தான் அன்றைக்கி கொஞ்சம் மூஞ்செல்லாம் வாடி போச்சு. மற்றபடி எல்லாம் எங்களுக்கெல்லாம் அப்படியே ஜிவ்வுன்னு இருந்தது ப்ரேயரில்.